என்ற அறிவிப்பைத் தொடர்ந்து பாடகர் மென்மையாய் ஆரம்பித்தார். யார் சொல்வதோ யார் சொல்வதோ பதில் யார் சொல்வதோ யார் சொல்வதோ. மொட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும் முட்டும் தென்றல் தட்டி தட்டி திறக்கும் அது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா. கோட்டும் சூட்டும் கழுத்துல மலரும் மாலையுமா நின்று கொண்டிருந்த சதீஷின் மனதில் பாடல் தைத்தது. இந்த திருமணம் கூட அவனின் தோல்வியும் மாதங்கி வெற்றியும் தானே. முகமெல்லாம் புன் சிரிப்பாய் மனைவியாய் அருகே நின்று கொண்டிருந்த மாதங்கியை ஓரக்கண்ணால் பார்த்தான். வெற்றிச் சிரிப்புத்தான் அவள் முகத்தில். இவன்தான் போலியாய் சிரிக்க வேண்டிய தோல்வி நிலையில் ஸ்ரீதர் அருகே நின்றிருக்க வேண்டியவள். அவள் கழுத்தில் தாலி கட்டி பல மணி நேரம் ஆன போதிலும் இந்த எண்ணத்தை மட்டும் அவனால் மாற்ற முடியவே இல்லை. அவள் மேல் கோபம் மனதில் எரிமலையாய் குமுறியது. என்னடா மனைவியை அப்படி கண்ணாலே விழுங்குற? இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரையும் தனிமையில் விடுவாங்க. அப்போ ரொமான்ஸை கண்டினியூ பண்ணுப்பா. இப்போ சாப்பிடவா? நண்பன் அழைக்க மாலையை கழட்டி நாற்காலியின் முதுகில் மாட்டிவிட்டு நண்பனோடு டைனிங் ஹாலை நோக்கி நடந்தான். மாதங்கியும் தொடர்ந்தாள். அவளை பொருட்படுத்தாமல் அவன் நடந்தான். வெற்றிலை பாக்கை மென்றபடி அப்பாடா என்றறைக்குள் வந்து உட்கார்ந்தவனை நண்பர்கள் விடவில்லை. இப்பவே அசந்துட்டா எப்படிடா மாப்ள? டேய் மச மசன்னு உட்காராதேடா. பொண்ணை ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது. எல்லை மீறிய கிண்டல் தூள் பறக்குது அங்க. அண்ணா என்று அழைத்தபடி அவனுடைய புது சட்டையோடு உள்ளே நுழைந்தாள் சுபா. ஒரு வாரம் முன்புதான் அவளுக்கும் முரளிக்கும் திருமணம் முடிந்திருந்தது. புது பெண்ணின் சந்தோஷம் முகத்தில் மின்னியது. அந்த நிலையிலும் சதீஷுக்கு அவள் மகிழ்ச்சி சந்தோஷத்தை தந்தது. இந்த சட்டை வேட்டியை மாற்றிக்கோண்ணா. அப்புறம் இதென்ன உனக்கு வந்த வாழ்த்து தந்தி? டைம் கிடைக்கும்போது பாரு. அவனுக்கு தந்தியை பார்க்க இதுவா நேரம்? நல்ல சமயம் பார்த்து போ. மீண்டும் நண்பர்கள் கேலி சூடு பிடிக்க சுபா நாசுக்காய் அங்கிருந்து விலகினாள். முதலிரவு அறை எளிமையாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மாதங்கி இன்னும் வரவில்லை. மனம் குமைய அமர்ந்திருந்தான் சதீஷ். எத்தனை ஆசையும் எதிர்பார்ப்புமாய் நகர்ந்திருக்க வேண்டிய தருணங்கள் இங்கே வெறுப்பிலும் வேதனையிலும் கழிகின்றது. தங்கை கொடுத்திருந்த வாழ்த்து தந்தியை புரட்டினான். நேரில் வர முடியாத சில நண்பர்கள் வாழ்த்தியிருந்தார்கள். ஸ்ரீதரின் நினைவு தவிர்க்க முடியாமல் எட்டி பார்த்தது. காலையில் மறக்காமல் அமெரிக்காவிலிருந்து மண்டபத்திற்கே போன் செய்து வாழ்த்தி பேசினான். இவனால் தான் சரியாக பேச முடியவில்லை. அமெரிக்கா கிளம்பும் முன் கூட இவனை பார்த்து பேச பலமுறை முயன்றிருந்தான் ஸ்ரீதர். சதீஷ் கேம்ப் போய்விட்டதால் சந்திக்க முடியல. இவன் ஊர் திரும்பிய அன்று ஸ்ரீதர் அமெரிக்கா கிளம்பும் நாள் தான் புரிந்து கொண்டு ஏர்போர்ட்டுக்கே ஓடுனான். உன்னை பார்க்காமலே ஊருக்கு போயிடுவோம்னு நினச்சேன்டா. நல்ல வேளை சந்திச்சிட்டே. பயணிகளை பிளேனில் ஏறச் சொல்லி அழைப்பு வந்தாச்சு. இன்னும் ஃபைனல் கால் வரலையே. அதுக்குள்ளே பேசிட்டேன் நான். ஓகேவா?
அம்மா போனப்போ என் கூடவே இருந்தா என்ன, அது எனக்கு எவ்வளவு ஆறுதலாக இருந்துச்சு தெரியுமா? சே, என்னடா யாரோ மூணாவது மனுஷிக்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசுகிற. அவன் கைகளை பற்றி கொண்டான் ஸ்ரீதர். அப்படி இல்லைடா, உன் நட்பு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் இழக்க தயாராக இல்லை அப்படின்னு கைகளை மென்மையாக அழுத்தினான். சதீஷோட கண்கள் பனிக்க தலையை தலைத்து கொண்டான். அம்மா போன சமயம் உன்கிட்ட பேச முடியலை. இப்போ சொல்கிறேன், மாதங்கி உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நம்ம நட்பு எப்பவும் போல தொடரணும், சரியா? உனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் வேண்டாண்டா. அவனை நிமிர்ந்து பார்த்த சதீஷால பேசவே முடியல. ஸ்ரீதர், நீ எவ்வளவு உயர்ந்தவன்டா என்று அவன் கண்கள் மின்னின. பயணிகளுக்காக கடைசி அழைப்பு வர மேலே எதுவுமே பேசாமல் மௌனமாய் விடைபெற்றான் ஸ்ரீதர். சதீஷ் ரொம்ப அப்படியே நின்றிருந்தான். மிக அருகிலே வளையல் சப்தம் கேட்க சதீஷ் நினைவிலிருந்து கலைந்தான். அருகே சிரித்த முகமாய் தந்த சிலை மாதங்கி முகத்தை திருப்பி கொண்டான். அவள் மெல்ல அருகே வந்து பால் சொம்ப மேசை மேலே வைத்தாள். அவன் அருகே இடம் விட்டு அமர்ந்து கொண்டாள். என் மேலே கோபம் தானே? மென்புன்னகை தவழ கேட்டாள். இதமான அவள் குரலிலும் அழகிலும் அந்த சூழலிலும் எவனும் உருகியிருப்பான். ஆனால் சதீஷால் இதையெல்லாம் அவனால் ரசிக்கவே முடியவில்லை. அம்மாவையும் இழந்து தனிமரமாய் விமானம் ஏறிய ஸ்ரீதர் தான் அவன் கண்முன் நின்றான். அவன் அம்மா இறக்க, அவன் தேவதாசாய் ஊர் விட்டு போக, எல்லாவற்றிற்கும் காரணம் இவள். இதோ என் முன் நிற்கும் இந்த நச்சு பாம்பு. தான் நினைத்ததை சாதித்து கொண்டு சாதுவாய் கோபமா என்று கேட்பதைப்பார். அடக்கி வைக்கின்ற உணர்ச்சி எல்லாம் பீறிட கொட்டி தீர்த்தான் சதீஷ். கோபமா? எனக்கா? எனக்கு அந்த உரிமை கூட இருக்கா என்ன? என் தங்கைக்கு வாழ்க்கை பிச்சை கொடுத்து என்னை அடிமையாக விலைக்கு வாங்கியிருக்க. அடிமைக்கு கோபம் தாபமெல்லாம் ஏது? உங்கள் கோபம் நியாயமானது தான். ஆனால் உங்கள் மேலே நான் வச்சுக்கிற அன்பை நீங்கள் புரிஞ்சுக்கலையா? அன்பு இல்லை, அது ஆசை. இந்த உடல் மேலே நீ வச்ச ஆசை. அந்த ஆசைக்கு நீ கொடுத்த பலி ரெண்டு பேர். ஒருத்தர் ஸ்ரீதரோட அம்மா, உயிரே போயிடுச்சு தெரியுமா? அடுத்தது ஸ்ரீதர், அவன் சீவன் போயிடுச்சு. அவங்க சமாதியில் உன் சந்தோஷ சாம்ராஜ்யத்தை ஆரம்பி, உன் ஆசையை நிறைவேற்றிக்கோ. வா, லைட்டை அணைச்சிடவா வேண்டாமா? மாதங்கி வார்த்தை அடிகளை தாங்காதவளாய் துவண்டு போனாள். வீட்டில் செல்லப்பெண், எல்லோருக்கும் உதவுவது அவள் இயல்பு என்பதால் அக்கம் பக்கம் எல்லாருக்குமே பிரியமான பொருள். அவளை நகர்ந்து நில் என்று கூட யாரும் சொன்னதில்லை இதுவரை.
ஆனால் அவள் ஆசையாய் விரும்பி மணந்த கணவன் நெருப்பாய் வார்த்தைகளில் சூடு பரப்புகிறான். அவளின் மெல்லிய கண்ணீர் கோடுகளால் அந்த நெருப்பு குன்றை தணிக்க முடியுமா? அவளாக தேடிக்கொண்ட வாழ்க்கை. வசந்த பூக்களை பறிக்க முட்பாதையை கடக்க வேண்டுமானால் பொறுமைதான் தேவையா? அதனால் மெல்ல ஒருத்தருக்கு பிடிக்காம போக ஏதாவது காரணம் இருக்கும். ஆனால் பிடிச்சு போக நிச்சயம் உங்கள் உடல் மேலே எனக்கு இருந்த மோகம் காரணம் இல்லை. இந்த வகையில் பார்த்தா உங்களை விட டாக்டர் பர்சனாலிட்டி கூட. உங்கள் நண்பருக்கு ஏற்பட்ட வலி காரணமாக என் உண்மை மனசு உங்களுக்கு புரியலை. போகட்டும், என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிற காலம் ஒன்று வரும். முழு மனசோட என்னை உங்கள் மனைவியாக நீங்கள் ஏற்றுக்கிற காலம் வருவ நான் காத்திருப்பேன். Good night. நீங்கள் லைட்டை மட்டும் அணைக்கலாம். அவன் சற்றும் எதிர்பாராத விதம் பளிச்சென்று பேசிவிட்டு தலையணை கீழே போட்டு கொண்டு படுத்து விட்டார். அந்த இரவு இருவருமே உறங்கவில்லை என்றால் பார்த்துக்கோங்க. எதுவுமே நடக்காது போல மறுநாள் மிக இயல்பாய் வளைய வந்தாள் மாதங்கி. 2 மாத படிப்பு பாக்கி இருந்தது. காலையில் எழுந்து டிஃபன் செய்த மாமியாருக்கு சமையலுக்கும் உதவுவாள். 7:30 மணிக்கு மாடிக்கு கண் தெரியாத கல்லூரி மாணவிக்கு 1 மணி நேரம் படிக்க உதவி செய்வாள். கல்லூரியிலிருந்து திரும்பி பின் ஏழை சிறுவர் சிறுமியருக்கு டியூஷன் சொல்லிக் கொடுப்பாள். சனி ஞாயிறுகளில் முதியோர் இல்லங்களுக்கு மதிய வேளையில் சென்று சின்ன சின்ன உதவிகள் செய்வாள். சதீஷை அவளை பற்றிய கவலைப்படாமல் முடிந்தவரை டூர் புரோகிராம் போட்டுக்கொண்டு வீட்டிற்கு வருவதையே தவிர்த்தான். வீட்டிலிருந்த நேரமும் அம்மாவுக்காக மனைவியிடம் 2 வார்த்தை பேசுவானே தவிர மற்றபடி மாதங்கி பொருட்படுத்தவே இல்லை. புதுமண தம்பதிகள் உறவினர் விருந்துக்கு அழைத்தார்கள். சதீஷ் ஆஃபீஸ் லீவ் இல்லை, டூர் போய்விடுவேன் என்றெல்லாம் காரணம் காட்டி விருந்தையே தவிர்த்து விட்டான். தவிர்க்க முடியாமல் மாதங்கி வீட்டு விருந்துக்கு மட்டும் போய் வந்தான். அதுவும் விருந்து முடிந்தவுடன் கிளம்பி விட்டான். சுபாவும் முரளியும் சுபாவும் சந்தோஷமாய் எல்லா விருந்துக்கும் போய் வந்தார்கள். சம்பந்தி பதில் மரியாதை என்று சதீஷ் வீட்டில் சுபா, முரளி, முரளியின் பெற்றோர் என்று எல்லோரும் விருந்துக்கு அழைத்திருந்தார்கள். சதீஷின் அம்மா சம்பந்தி வீட்டினரை விழுந்து விழுந்து கவனித்தார். கலகலவென சிரிப்பும் கேலியுமாய் எல்லோரும் மகிழ்ச்சியாக பேசி சிரிக்க தண்ணீரில் கலந்த எண்ணெயாய் எல்லாருடனும் கலந்தும் கலக்காமலும் தவித்தவர்கள் சதீஷும் மாதங்கியும் தான். ஆனால் வெளியே எதையுமே காட்டிக்கொள்ளாமல் நடந்து கொண்டார்கள். கை கழுவும் போது கலாவதி தனியே ஓரம் கட்டினார். மதுமா, சந்தோஷமா இருக்கியாடாமா? மாப்பிள்ளை உன்னை நல்லா வச்சிருக்காராடா? சற்றே மென்று முழுங்கினாலும் சமாளித்து கொண்டான் மது. நல்லா என்ன பார்த்துக்கிறாரம்மா அப்படின்னு. சந்தோஷம்டா, பிடிவாதமாக அவரையே மணந்துக்கிட்டேயே, அதுவும் அவரோட நண்பர் விரும்பின பொண்ணு நீ. அந்த விருப்பத்தை மறுத்து விட்டு இவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேயே, ஒருவேளை உன்கிட்ட கோவமாக இருக்காரேன்னு நினச்சேன். நல்ல வேளை அப்படியெல்லாம் இல்லை, என்கிட்டயும் மரியாதையாக தான் நடந்துக்கிறார். ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், சரியா? அந்த தாயிலும் உண்மையாக வாழ்த்துச்சு. ஆனால் இன்னொரு தாயிலும் பதச்சிச்சு. மாதங்கி விரும்பி தன் மகனை மணந்தாலும் மகன் அவளிடம் அதிகம் ஒட்டவில்லையே என்ற சின்ன சந்தேகம்தான் காவேரி அம்மாளுக்கு. புதுமண ஜோடியாக அவர்கள் எங்கும் பீச் பார்க்குன்னு போகலை. இதையும் மனதில் குறித்து கொண்டாள் காவேரி அம்மா. மெல்ல மகனிடம், ஏண்டாப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே இப்பயும் இருந்தால் சரியான்றான். அம்மா, எனக்கு வேலை ஜாஸ்தி. அடுத்தது எங்கள் ரெண்டு பேருக்குமே ஊர் சுற்றுறதை விட பிறருக்கு உதவி செய்கிறது தான் பிடிச்சிருக்கு.
விடு என்று கத்தரித்து விட்டான். இதை கேட்டுக்கொண்டிருந்த மாதங்கி மனதுக்குள் வருத்தம் எழுந்தது. சமூக சேவை செய்வது ரொம்ப பிடித்தமான விஷயம்தான். ஆனால் புதுமண பெண்ணுக்கு கணவனுடன் கழிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் சொர்க்கம் இல்லையா? அவள் மனமே புரியாத சதீஷுக்கு அவள் மனதின் ஏக்கமா புரிய போகுது? மாதங்கி துக்கத்தை விழுங்கி கொண்டாள். எது எப்படி இருந்தாலும் சரி, திருமணமே அவன் விரும்பாமல் நடந்து விட்டது. அதனால் இனி தன்னால் அந்த வீட்டில் அவன் விரும்பாத எதுவும் நடந்துவிடவே கூடாதென்று உறுதியாக இருந்தாள். அவனை நெருங்காமல் விலகியே அந்த வீட்டில் வளைய வந்தாள். நன்றி, வணக்கம்.